omsairam, omsairam, omsairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்கலையா? உங்களோட நம்பிக்கை குறையுதா? என்னைக்குமே ஒரு விஷயத்த நீங்களா முடிவு பண்ணாதீங்க. நீங்க முடிவு பண்றது கிட்டத்தட்ட வாழ்க்கையை தொடங்குவதற்காக இல்லாம கூட இருக்கலாம். அப்ப எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா நம்ம வெற்றி பெறுவோம். ஏன்னா கடவுளோட குழந்தையா இருக்கிற எனக்கு வெற்றிகள் இல்லாம எப்படி இருக்கும், கடவுள் என்னை எப்படி கைவிடுவாருன்னு அந்த ஆழ்ந்த நம்பிக்கை உங்க மனசுல இருக்கிற வரைக்கும் உங்க நம்பிக்கை குறையாம இருக்கும். அந்த நம்பிக்கை குறையாம இருக்குது பாருங்க. அப்போ நம்பிக்கையோட நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அந்த நம்பிக்கைக்கு தான் சாயப்பா உங்களுக்கு முதல் இடத்துல உங்களை உட்கார வச்சு அழகு பார்க்க போறாரு. அவர் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை அவருக்கே நம்ம மேல பெருமையா இருக்கணும். அந்த மாதிரி அந்த நம்பிக்கை வைக்கணும். ஸோ நம்ம லைஃப்ல எல்லா விஷயங்களும் முன்ன பின்ன நடக்கத்தான் செய்யும். அப்போ இப்படி நடந்துடுச்சேன்னு நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. ஸோ இப்படி நடந்துடுச்சு, இனி நல்லபடியாக நடக்கும், இனி நல்லதே நடக்கும் என் வாழ்க்கையில். அந்த மாதிரி தாட் ஆஃப் ப்ராசஸிங் உங்கள் மைண்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு மிஷின் வந்து சின்ன சின்னதாக ப்ராப்ளம் வரத்தானே செய்யும்.
அப்போ அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ணுறது தானே. அப்போ சரி பண்ணாமல் விட்டால் மிஷின் கெட்டு போயிடும். அதே போலதான் நம்ம வாழ்க்கையில சில நிகழ்வுகள் எதிர்மறை எண்ணங்களை சூழ்ந்ததாக கூட இருக்கலாம். ஆனால் அதை நம்ம சரி பண்ண முடியுன்ற நம்பிக்கையோட அந்த பிரச்சனைகளை கொஞ்சம் கூர்ந்து பாருங்க. பிரச்சனைகள் பக்கத்தில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க, ரொம்ப தூரமாக இருக்குதுன்னு நினைங்க. அவ்வளோ தூரம் இருக்குது, நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு நினைங்க. நீங்க நினைச்ச கணம் சரி ஆகும். இல்லை பக்கத்திலே இருக்குது என்னால் எப்படி அப்படின்னா அது சரி பண்ணவே முடியாது. ஸோ மனுஷனுடைய இன்பமும் துன்பமும் ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையில் ஒரு இயற்கை மாதிரி அது வரும் போகும். ஸோ எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை, வெற்றி அடைஞ்சுக்கிட்டே இருக்க முடியாது. அதே போல் இன்னொரு வார்த்தையும் முக்கியம், தோல்வி அடைஞ்சுக்கிட்டே இருக்கவும் முடியாது. ஸோ வார்த்தைக்கு எதிர்வார்த்தை இங்கே ரொம்ப முக்கியம். ஸோ வெற்றி தொடர்ந்து நடக்குதா? இல்லை. அப்போ தோல்வி மட்டும் தொடர்ந்து நடக்குமா? யார் சொன்னா தோல்வி தொடர்ந்து நடக்குதுன்னு? அப்போ தோல்வி தொடர்ந்து நடக்குதே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். அந்த கேள்வி நியாயமானது தான். ஏன் தெரியுமா? நம்ம மனசு வெற்றியை நோக்கியும் சந்தோஷத்தை நோக்கியும் தான் நகருது. அது துக்கத்தையும் துன்பத்தையும் தோல்வியையும் விரும்பலை. ஸோ விரும்பாத ஒரு விருந்தாடி, ஒரு கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் நமக்கு எப்படா அவன் நம்ம விட்டு போவான்னு தோணும். அதே நமக்கு பிடிச்சவங்க வந்தாங்கன்னா இவங்க நம்ம வீட்டை விட்டு போயிடக்கூடாதுன்னு நம்ம நினைப்போம். ஸோ அதான் பிடிச்ச கெஸ்ட்டுக்கும் பிடிக்காத கெஸ்ட்டுக்கும். ஆனால் சம்டைம்ஸ் பிடிக்காத கெஸ்ட்டு உங்களுக்கு நல்லதை செய்யறதுல காத்துக்கிட்டு இருப்பான். அப்போ நீங்கள் முகம் சுளிச்சா அவன் போயிடுவான். அப்போ துன்பன்றது உனக்கு சந்தோஷத்தோடைய கடைசி படி. அந்த படிக்கட்டில் நீ நின்று பார்த்தாதான் அடுத்த வாழ்க்கை உனக்கு தெரியும். ஸோ துன்பத்தை வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. துன்பத்தின் மூலமாக கிடைக்கக்கூடிய அனுபவம், அந்த அனுபவ பாடம் உனக்கு கிடைக்கணுன்றதுக்கு தான் நான் உனக்கு துன்பத்தை கொடுக்குறேன். துன்பத்தை கொடுக்கறதால உன்னை வளர்ச்சி அடையக்கூடாதுன்னு இல்லை, மேலும் நீ வளர்ச்சி அடையணும். ஏன்னா துன்பத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இன்பத்தை பாரு, துன்பத்தை மட்டும் பார்க்காத. இது சாயப்பாவுடைய வார்த்தைகள். ஸோ இந்த வார்த்தைகள் தான் நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். எது வந்தாலும் ஏத்துக்கிற சொல்லிட்டு போங்கல.
ஏற்றுக்காம இருந்தால் மட்டும் சால்வ் ஆயிடுதா? ஸோ ஏற்றுக்கிட்டா சால்வ் ஆகுது, ஏற்றுக்கலைன்னா சால்வ் ஆகாது. பல பேரோட துன்பம் இப்போ வரைக்கும் அப்படியே நிற்குதுன்னா அது ஏற்றுக்க மனசு இல்லை. ஏற்றுக்கிட்டு பாருங்களேன், எல்லாமே கிளியர் கிளியர் கிளியர், உங்கள் ரூட்டு கிளியர் ஆகிடும். ஸோ எந்த டிஸ்டர்பன்ஸ் யார் மூலமும் இருக்காது. ஒரு ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணி நீங்கள் அதை வந்து வெற்றி அடைஞ்சிட்டிங்கன்னா உங்கள் கூட இருக்கிறவங்க மூக்கு மேலே விரல வைப்பாங்க. ஏன்னா எப்படி இப்படி நம்ம கூட இருந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை சமாளித்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃப்பை லீட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு ஹீரோவாக அவங்களுக்கு தெரிவிங்க. So you are a hero, you are not zero, you are a hero. ஹீரோக்கு உண்டான அத்தனை குவாலிஃபிகேஷனும் குவாலிட்டிஸும் இருக்கிறவங்க தான் சாய்பாபாவோட குழந்தைங்க. அதை மறக்காதீங்க. உங்களோட கடமை இந்த துன்பத்தை கடக்கணும். இந்த துன்பம் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் செய்யாது. எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் என்னால் கடக்க முடியும்னு சொல்லி என்னைக்கு தீர்க்கமாக, என்னைக்கு உறுதியாக, என்னைக்கு நீங்கள் ரொம்ப பர்ஃபெக்டாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஸ்ட்ராங் மைண்டோட நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்களோ அன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் அடிக்க போகுது பாருங்க அதிர்ஷ்டம். அதை நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க. உங்களுடைய ஒவ்வொரு கனவுகளை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல சாயப்பா ரெடியாக இருக்கார். ஸோ என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு அந்த வார்த்தைகள் உங்கள் காதுக்குள்ளே வந்து சேரும். சேரலைன்னா என் பேரை மாற்றிக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சக்ஸஸ் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாள் உங்களுக்கு யாராவது ஒரு மனுஷன் இல்லை மனிதர்கள் உங்களுக்கு வந்து பாராட்டுக்களை குவிக்கும் போது தான் தெரியும், சாயப்பா என்னை எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து காப்பாற்றி என்னை வாழ வச்சு என்னை அழகு பார்த்து இத்தனை மனுஷங்க பாராட்டுற மாதிரி என்னை ஒரு வாழ வச்சிருக்காருன்னா அன்னைக்கு உங்களுக்கு கண்கள் கலங்கும் பாருங்க. அந்த இடத்துல சாயப்பா தெரிவார். கண்ணு கலங்கிய நிலையில அவர் ரொம்ப மங்கலா தெரிவார். அந்த ஒரு கணம் வந்துட்டு போகும். அந்த காட்சி உங்க வாழ்க்கையில எப்பயோ பார்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு காட்சியை நீங்க பார்ப்பீர்கள். இது எல்லாமே நடக்கும்.
எல்லாம் everything is a possible. உங்களுக்கு தெரியல, இன்னும் அந்த அனுபவம் கிடைக்கல, அதனால ஏனோ தானோன்னு இருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சது, அந்த அனுபவம் கிடைச்சது, அந்த அனுபவம் உங்களுக்கு போகணும்னு சொல்லி என்னுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நான் சொல்கிறேன், ஒரு நாள் நிறைவேறும். அன்னைக்கு நீங்கள் அன்பே சாயில இருக்கக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் கூர்ந்து கவனிப்பீங்க. நேற்று நைட்டு ஏற்கனவே போட்ட ஒரு பதிவு தான். அந்த பதிவு பலருக்கு நிறைய பேரால் பார்க்கப்பட்ட பதிவு. ஸோ பார்த்தவங்களுக்கும் மறுபடியும் புதுசு புதுசாக சில விஷயங்களை, சில அனுபவங்களை கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி நிறைய ஆடியோ மெசேஜஸ் எனக்கு வந்துட்டு இருக்குதுன்னா, உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக மாறுது, மாற்றிக்கிட்டு இருக்காரு, எந்தெந்த கருத்துக்கள் உங்கள் உள்ளுக்குள்ளே வந்து இன்னும் உங்களை சிறப்பாக்குது அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தையும் அவர் தொடர்ந்து ஏதோ ஒரு பழைய பதிவில் இருந்தும் புதுசான கருத்துக்களை உங்கள் மனசில் கொண்டு வந்து சேர்த்திருக்காருன்னா, அவருடைய விருப்பம் எந்த பழைய பதிவாக இருந்தாலும் அது புது பொலிவுடன், புது அர்த்தங்களுடன் உனக்கு கிடைக்கணும்னு அவர் விருப்பப்படுறாரு. அந்த விருப்பத்தின்படி இங்கு அனைத்தும் நடக்கின்றது. எதுவுமே பழசு கிடையாது, எல்லாமே புதுசுதான். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சில விஷயத்தை வந்து புலம்பிட்டு இருக்கீங்களே, இந்த புலம்பல்கள் அத்தனையும் மாற போகுது. மாற்றி தான் அவர் உங்கள் வாழ்க்கையையே சரி பண்ண போகிறாரு. மாற்றாமல் எதுவும் நடக்க போல. நீங்கள் இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, இவ்வளோ தூரம் நம்பிக்கையோடு வந்து அன்பேசாய் குடும்பத்தில் கலந்துருக்கீங்கன்னா இது நிச்சயமாக உங்கள் விருப்பம் இல்லை. நீங்கள் நினைக்கிறீங்க இது உங்கள் விருப்பம், இது உங்கள் விருப்பம் கிடையாது. இது சாயப்பாவோட விருப்பத்தின் படி நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க. அவருடைய விருப்பத்தின்படி உங்கள் வாழ்க்கை இருக்குது. அவருடைய வார்த்தைகளும் அவருடைய வாக்குகளும் உங்களுக்கு தேவையாக இருக்குது. அதனால் உங்களுக்கு அத்தனை விஷயங்களும் இங்கே கிடைக்குது, கிடைச்சிக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை தூய்மையாக்கவும் நம்பிக்கையை பலப்படுத்தவும் சாதிப்பதற்கும் உண்டான பதிவுகள் தான் இத்தனை பதிவுகளும். ஸோ ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய வாக்கு தத்துவம் இதெல்லாம் கவனிச்சு பாருங்க. நீங்கள் எத்தனை விஷயத்தை ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குதுன்றத உங்களுக்கே தெரியும். அப்போ நாம் எத்தனை விஷயத்தையும் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருக்கோம். இத்தனை வருஷம் ஆகியும், எவ்வளவு வயசாகியும். ஈவன் பேசுகிற நானும் தான் நானும் தான் நிறைய நாட்களை நிறைய வருஷத்தை தொலைச்சிட்டேன்ற ஒரு கில்ட்டி ஃபீல் எனக்கு வந்துச்சு. இப்போ அந்த ஃபீல் வரல. ஆமாம், தொலைச்சிட்டேன், ஆனால் இப்போ எனக்கு ஆஃபர்ஸ் இருக்குது, இப்போ கடவுள் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாரு, இப்போ நீ வாழுன்னு தானே சொல்கிறாரு. அந்த வாழ்க்கையை தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அன்பே சாய் குடும்பத்தில். அதே போல் நேற்று 12 மணிக்கு கொடுத்த பதிவு மிக பெரிய அளவில் பேசக்கூடிய பதிவுன்னு ஒரு சாய்ராம் சொல்லியிருந்தாங்க. ஒரு பயங்கரமான தெளிவை சாயப்பா வந்து அந்த பதிவில் எனக்கு கொடுத்துருக்காங்க. உண்மையிலே சொல்கிற அந்த பதிவை நான் கிட்டத்தட்ட 3 தடவை திரும்ப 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 கேட்டேன் அப்படின்னு. அந்த பதிவோட டைட்டில் சொல்கிறேன், கேட்டால் அதிர்ச்சி, கேட்காமல் போனால் அப்படின்னு சொல்லி. இதை செய்யும் ஆண்களுக்கு நேரம் கதி மிக பரிதாபம். அடுத்தது வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் உன் வாழ்வை மோசமாக்கும் அப்படின்னு. ஏன்னா இந்த 3 கண்டென்ட்டை பற்றி தான் நம்ம பேசியிருக்கோம். அதில் ஒரு சாய்ராம் சொன்னாங்க, என் மனைவியை நான் எந்த அளவுக்கு மட்டப்படுத்தியிருக்கேன்னு சொல்லி சாயப்பா என்னை கண்ணங்கண்ணமாக அரைஞ்ச பதிவு அந்த பதிவு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உண்மையிலே சொல்கிறேன், இந்த மாதிரி பதிவுகள் மூலமாக உங்கள் மனசு மாறுதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? எவ்வளோ பெரிய விஷயம், ஒரு எக்ஸலண்ட்டான விஷயங்கள். அதே போல் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் உங்கள் குடும்ப சண்டையை ஸ்டேட்டஸாக வைக்காதீங்க. பல பெண்கள் என்கிட்ட சொன்னது ஒரே விஷயம், நீங்கள் சொன்னது ரொம்ப கரெக்டு, ஸோ இதை வச்சியும் என்னை ஜட்ஜ் பண்ணுறாங்கன்றத அந்த ஸ்டேட்டஸ் மூலமாக இப்படி ஒரு விஷயத்தை யாருமே சொல்லலை. ஆனால் சாயப்பா வந்து அன்பே சாயில சொல்லி வச்சிருக்காருன்னா அதை நினச்சி பார்க்கறதுக்கே எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்குதுன்னு. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஒரு பதிவுலையும் என்ன இருக்குது, நீங்கள் டைட்டிலை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு வார்த்தைக்கு டைட்டில் வைக்க முடியாது, அந்த அந்த இடத்துக்குள்ளேயே அந்த டைட்டிலை அடக்கணும். அதனால தான் எல்லா பதிவுகளும் உங்களுக்கு தேவையான பதிவுகள். வாழ்க்கை மாறணும், வளர்ச்சியை தாண்டி மாற்றம், மாற்றத்தை தாண்டி நம்ம சந்தோஷம், சந்தோஷத்தை தாண்டி நம்ம நிம்மதி, நிம்மதியை தாண்டி கடவுளை பற்றி நினைக்கும் போதே நம்ம உடம்பு மயசில் இருக்கும். அந்த நிலைக்கு தான் நாம் வரப்போகிறோம். இன்னைக்கு இருக்கிற வாக்கு தத்துவம், அனைவரும் பாராட்டும்படி என்னை உயர்த்துவார்.
அனைவரும் பாராட்டும்படி என்னை உயர்த்துவார். அனைவரும் பாராட்டும்படி என்னை உயர்த்துவார். ஸோ இதுதான் என்னை வாக்கு தத்துவம். அதனால் நல்ல தெளிவான மனநிலையில் சந்தோஷமாக இந்த நாளை கழிக்கணும்னு சொல்லி இன்றைக்கி யார் யாரெல்லாம் பர்த்டே, வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுறாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.